இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 1ஆம் அதிகாரம் 19ஆம் திருவசனம். மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எந்த ஒரு காரியத்தையுமே நாம் மனமுவந்து செய்யும் போது, முழு மனதோடு செய்யும் போது எப்படி செய்வோம்? திருத்தமாய் செய்வோம், கவனமாய் செய்வோம், அழகாய் ரசித்து ரசித்து எந்த ஒரு தவறும் செய்துவிடாமல் பார்த்து பக்குவமாக செய்வோம். அதற்கேற்றவாறு அந்த காரியமும் நல்லபடியாய் முடியும். அதன் பிறகு எல்லாரிடமும் சொல்வோம், இந்த காரியம் நல்லபடியாய் முடிய வேண்டும் என்று நான் நிறைய பிரயாசப்பட்டேன் தெரியுமா? எவ்வளவு பாடுபட்டேன், ஜெபித்தேன், உழைத்தேன், கண்விழித்தேன். அதற்கெல்லாம் பலனாய் அந்த காரியமும் கைகூடி வந்தது என்று சந்தோஷமாய் பகிர்ந்து கொள்வோம். அதே சமயம் நமக்கு ஒரு காரியத்தில் அல்லது ஒரு நபர் மீது விருப்பமில்லை என்றால் வேண்டா வெறுப்பாக செய்வோம், ஏதோ தலையெழுத்தே என்று கடமைக்காக செய்வோம். இவை இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. அது தரும் பலன்களின் வேறுபாடுகளும் உண்டு. அதே போலதான் நாம் மனமாற இயேசுவின் வாக்குகளை நம் வாழ்வில் பின்பற்றி வாழ்ந்தால் இந்த வாழ்வில் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதைத்தான் இன்றைய வசனம் கூறுகிறது. கேட்போமா? மனமுவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள். ஆம், மனப்பூர்வமாக முழு மனதோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தருடைய ஆசிர்வாதம் நம்மில் நிலைத்திருக்கும். அப்படி அல்லாமல் நம்முடைய தகப்பனுடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளாமல் போனால் இஸ்ரவேல் புத்திரருக்கு நேர்ந்தது போல சத்துரு நம் வாழ்வில் போராட்டங்களை வர செய்து நம்மை ஒடுக்க முயற்சிப்பான். ஒவ்வொரு முறையும் நோயால், இழப்பால், ஏமாற்றத்தால், தோல்வியால் நீங்கள் நெருக்கப்படும் போது இயேசுவின் இந்த வசனம் உங்கள் காதுகளில் தொனிக்க வேண்டும். கர்த்தருக்கு செவி கொடுத்தால் நம் தேசத்தின் நற்கனிகளை உண்பீர்கள்.
என்ற வசனம் கேட்க வேண்டும். நம் தேசம் செழிப்பான தேசம்தான், பல நன்மைகளும் வளங்களும் நிறைந்த தேசம். ஆனால் கேள்வி என்னவென்றால், அந்த நற்கனிகளை நாம் அனுபவிக்கின்றோமா? பெரும்பாலான குடும்பங்கள் தேசத்தின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வது இல்லை. வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், இதற்கு மத்தியில் உங்களை காத்துக்கொள்ள, உங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை காத்துக்கொள்ள இயேசு உங்களுக்கு சொல்லும் ஆலோசனைதான் இன்றைய வசனம். அதை நாம் கடைபிடித்தால் நெருக்கத்திற்கு மத்தியிலும் பற்றாக்குறைக்கு மத்தியிலும் நோயின் மத்தியிலும் உங்களை விசாலமான இடத்தில் நடத்துவார் நம் இயேசு. இயேசுவிற்கு மனமாற இணங்கி நடப்பேன் என்று இன்றைய நாளில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கலாமா? கர்த்தரே, நீர் எனக்கு கொடுத்திருக்கின்ற நாட்டிலே, என்னை வாழ வைத்திருக்கின்ற இடத்திலே என்னாலும் ஜெபத்தின் மூலமும் நல் நடத்தையின் மூலமும் உம்முடன் மனம் பொருந்தி உமக்கு செவி கொடுத்து அதன் வழியே என் தேசத்தின் எல்லா நன்மைகளையும் நானும் என் குடும்பமும் உற்றாரும் நண்பர்களும் புசிக்க கிருபை கூர்ந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.